அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை காலை எழுந்ததும் இப்போ நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம தாந்திரிகத்தை செய்யுங்க. இந்த தாந்திரிக பரிகாரம் எதிரி தொல்லை, கடன் பிரச்சனையால் ஏற்படக்கூடிய எதிரி தொல்லையாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே அடிக்கடி ஏதாவது தொந்தரவு கொடுக்கக்கூடிய எதிரியாக இருக்கலாம். எந்தவித எதிரியாக இருந்தாலும் சரி, கண்திருஷ்டி கோளாறு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தால் சரியாகும். இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். காலை எழுந்ததும் நீங்கள் எப்போ வழிபாடு செய்ய போகிறீங்களோ அந்த நேரத்தில் செய்யுங்க. இல்லை நான் எழுந்தோடனே எனக்கு டைம் இருக்குங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நான் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு செஞ்சிடலாமான்னா தாராளமாக செய்யலாம். இல்லை நான் வழிபாடு செய்யும்போது செஞ்சுக்கலாமா, தாராளமாக செய்யலாம். ஆனால் நீங்கள் மொத்தத்தில் சாயங்காலத்துக்குள்ளே செஞ்சுட்டு நைட்டு அதை எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்தணும். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். முதல்ல ஒரு வெற்றிலை எடுத்துக்கணும். வெற்றிலையில் நீங்கள் காம்பெல்லாம் நீக்க வேண்டாம். நல்லா சுத்தமாக கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் வைக்கணும். இந்த பொருட்களை வைக்கும்போது உங்களுடைய எதிரி யாரோ அவங்களால உங்களுக்கு தீங்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வாராகி தேவியையும் கால பைரவரையும் மகா காளியையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினச்சிட்டு வைங்க. அதில் நீங்கள் முதல்ல வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. ஒற்றை படையில் எத்தனை வைக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க, ஒற்றை படையில் வைக்கணும், அவ்வளோதான். ஒன்று வைக்கலாம், மூணு வைக்கலாம், அஞ்சு வைக்கலாம், ஏழு வைக்கலாம், ஒன்பது வைக்கலாம். மொத்தத்தில் ஒற்றை படையில் வைக்கணும். வெத்தலை எடுத்தாச்சு. முதல்ல என்ன பண்ண போகிறீங்க, மிளகு வச்சாச்சு. அடுத்தது ஒரே ஒரு விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளை எதற்காக வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீராத கடன் பிரச்சனையால் ஏற்படக்கூடிய எதிரி தொல்லை. இப்போ ஒருத்தர் கடன் வாங்கிட்டோம்னா பேசும்போது கண்டிப்பாக வாக்குவாதம் ஏற்பட்டு அவங்க ஒரு எதிரியாக நமக்கு மாறிடுவாங்க. அந்த எதிரி தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்காகத்தான் ஒரு விரலி மஞ்சள். அடுத்தது சோம்பு. இந்த சோம்பை ஒன்று நீங்கள் எண்ணி வைக்கணும். பதினோரு சோம்புகளை எண்ணி வைக்கணும். வெத்தலை எடுத்தாச்சு, ஒற்றை படையில் மிளகு வச்சாச்சு, ஒரு விரலி மஞ்சள் வச்சாச்சு, சோம்பை வச்சாச்சு. வச்சுட்டு நல்லா அதை மடிச்சுட்டு ஒரு மஞ்சள் நூலால் கட்டி ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. இல்லாத பட்சத்தில் சில்வர் டம்ளர் யூஸ் பண்ணிக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியில் இப்போ நீங்கள் கட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை தூக்கி போட்டு உங்கள் வீட்டில் எல்லோரும் பார்க்கக்கூடிய இடத்துல, நிலைவாசல் பக்கத்தில் இல்லை அப்படின்னா ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல எல்லோரும் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளித்து விட்டுட்டு உள்ளே வச்சுருக்கிற அந்த வெத்தலையை தூக்கி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இந்த சூட்சமும் பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லை மட்டுமல்லாது உங்களுக்கு யாராவது ஏதாவது தீ வினைகள் வைத்திருந்தாலும் அதையுமே கூட எடுக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி திதியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.